Greatest of all time அப்படின்னு சொல்லி தளபதிக்கு ஒரு பொருத்தமான டைட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க venkat prabhu. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஆரவாரமாக கொண்டாடி வந்துட்டு இருக்கிறாங்க. தளபதி விஜய் அவர்களுக்கு ஏத்தமான டைட்டில் எப்படி வச்சிங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து venkat prabhu புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்த நிறைய காஸ்ட் அண்ட் குரூ இருக்காங்க இல்லையா, அவங்களும் தளபதியோட போஸ்டரை வந்து வெளியிட்டு அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு அதுவுமா வந்துட்டு விஜயோட ரசிகர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ரீசெண்டாக வந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் முதற்கொண்டு விஜய் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் venkat prabhu வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஏன் venkat prabhu ஹீரோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு, என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு venkat prabhu. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் வந்து பாதி பேர் வந்து venkat prabhu மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எதனால் பார்த்தீங்கன்னா மங்காத்தாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களும் venkat பிரபுவும் படம் இணைய போகிறதா வந்து நிறைய பேச்சுவார்த்தை வந்துட்டு இருந்துச்சு. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா venkat prabhu ரொம்பவுமே ஒரு ஆர்வமாக இருந்தார் அஜித் அவர்கள் வச்சு படம் இயக்கிறதுக்கு. ஆனால் வந்து அந்த வாய்ப்பை வந்து அஜித் அவர்கள் தரலை அப்படின்னே சொல்லலாம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தில் இவர் வந்து venkat prabhu ஏ ஹீரோ அப்படின்னு சொல்லி போட்டாரா என்னன்றது தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க காம்பினேஷனில் மறுபடியும் தொடர்ந்து விஜய் அவர்கள் நடிக்கிறதுக்கு இன்னும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ மங்காத்த டீம் அப்படியே வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மங்காத்தா மாதிரியான ஒரு ஹிட்டான படமாக அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இருக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.